வணக்கம். Thaiveedu, October இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மாற்றம் ஒன்றே மாறாதது சிறுகதை. எழுதியவர் எஸ் உஷாதீபன். வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. அந்த மாதிரி ஒரு கேள்வியை எதிர்பார்த்துதான் இருந்தார் ஈஸ்வரன். அப்படியெல்லாம் கேள்வியும் பேச்சும் வரும் என்று தெரிந்துதானே அங்கே போனார். வேறு வழியும் இல்லை. அன்றாடம் ரயிலேறி போய்விட்டு இரவாவது வீடு திரும்ப முடிகிறதே என்கிற சமாதானம்தான். மனதை சமன் செய்து கொண்டு தயாராய்த்தான் இருந்தார். அந்த ரயிலின் எட்டு பெட்டிகளிலும் நிறைந்து வழிந்து ஊழியர்கள் பயணம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அரசு அலுவலகங்கள், வங்கிகள், தனியார் நிறுவனங்கள் என்று பல்வேறு தரப்பினரும் அன்றாடம் போய்கொண்டு வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆளோடு ஆளாக சேர்ந்து தானும் போய் வருவதில் என்ன சிரமம்? தனக்கு மட்டும் அப்படி என்ன கஷ்டம் வந்தது? அவர்கள் எல்லாம் மனிதர்கள் இல்லையா? அறிந்தோ அறியாமலோ உள்ளூரே அவருக்கு வாய்த்து விட்டது. காலமும் ஓடிவிட்டது. அவர் என்ன செய்வார்? யாரையும் தொந்தரவு செய்துவிட்டு தூக்கிவிட்டு வந்து குந்தவில்லையே. ஆனாலும் பழி அவருக்குத்தான். அவரு உள்ளூரை விட்டு நகர மாட்டாருங்க. இந்த காம்பவுண்ட்லயே நாலு ஆபீஸ் இருக்கு. இதுக்குள்ளேயே தான் சுத்துவாரு. இல்லைன்னா டவுனுக்குள்ள சிட்டி பஸ் ஏறி போய் திரும்புறாங்களே அது போல கூட போக மாட்டாரு. பத்து இருபது கிலோமீட்டர் கூட போய் வர மாட்டார் ஐயா. இங்கேயே குப்பை கொட்டணும் அவருக்கு. மத்தவங்க தான் அலையணும். அவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு செல்ல பிள்ளை. அப்படித்தான் சில பேரை வச்சிருக்காங்க. அவரு தான் திறமையான வேலைக்காரராம், நாமெல்லாம் சொங்கியாம். எவ்வளவோ வார்த்தைகளை கேட்டாயிற்று. நேரடியாகவும் மறைமுகமாகவும் அந்த எல்லோருக்கும் இப்போது நிச்சயம் சந்தோஷமாகத்தான் இருக்கும். மனம் ஆறுதல் கொள்ளும். எப்பாடி தொலைஞ்சாயா, இனி எப்படி உள்ளூருக்குள்ள நுழையறான் பாப்போம். எங்கடா இந்த ப்ரமோஷன்லயும் உள்ளூர்லயே வந்து உட்கார்ந்துருவானோன்னு நினைச்சது. நல்ல வேளை சாமர்த்தியம் பலிக்கல. எல்லா காலத்திலையும் எல்லாமும் பலிதமாகிடுமா என்ன? ஒரு வாட்டி தான் வெளியூர் போய் பார்க்கட்டுமே. எல்லோருடைய ஆசீர்வாதத்தோடும் உள்ளூரை விட்டு கிளம்பியாயிற்று. சந்தோஷமா போயிட்டு வாங்க. நீங்களும் வெளியூர் பார்க்கணும்ல. கவனமா போயிட்டு வாங்க சார். ரயில் ஏறி இறங்கி உடம்ப பாத்துக்குங்க. முடியலன்னா அங்கேயே ஒரு ரூம் போட்டு தங்கிடுங்க. வாரா வாரம் வெள்ளிக்கிழமை ராத்திரி வீடு வந்தா போதுமே. எதுக்கு வெட்டிக்கு அலையறீங்க? ரொம்பவும் வருத்தமான பாவத்தோடு தான் சொன்னார்கள். உள்ளூர எத்தனை மகிழ்ச்சி என்பது இவருக்கு தானே தெரியும். அங்கேயே ரூம் போட்டு தங்கணுமா? காசு எவன் கொடுப்பான்? இவங்க அப்பனா? ரூம் போடணும், அப்புறம் ஹோட்டல்ல சாப்பிடணும், அது உடம்புக்கு ஒத்துக்கணும்.
அங்க உங்களுக்கு நல்லா பைசா பார்க்கலாம் சார், செழிப்பா இருக்கும். நீங்க வேணாம்னாலும் வந்து திணிப்பாங்க. நீங்க வாங்க மாட்டீங்க, அது வேற. ஆனாலும் விடமாட்டாங்க, தெம்பா திரியலாம். அங்க ஆபீஸ் குப்பையா கிடக்குன்னு தானே உங்களை போட்டது. நீங்க போய் தான் சரி பண்ணணும். சரியான ஆளா பார்த்து தான் தள்ளி விடுறாங்க. இனி உங்க ராஜ்யம்தான், குப்பைய கூட்டலாம், அல்லவும் செய்யலாம். இருவேறு அர்த்தங்களில் புகழ்ந்தார்கள். வஞ்சக புகழ்ச்சி. அடேங்கப்பா, இவர்களின் ஸ்லேடைகளுக்கு தனி புத்தகமே போடலாம். என்னவோ சொல்லிவிட்டு போகட்டும், இந்த மட்டுக்கும் போய் வருவது போலான தூரத்தில் கிடைத்ததே என்றுதான் இவருக்கு சமாதானமாய் இருந்தது. மனிதர்கள் என்றுமே சராசரியானவர்கள்தான். சந்தர்ப்பத்திற்கு ஏற்றாற்போல்தான் பேசுவார்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்றுதான் பேசுவார்கள். எல்லோருக்கும் இரண்டு முகங்கள் உண்டுதான். அதில் ஒன்று வெளியில் சொல்ல முடியாதது. பழகும்போது நண்பர்கள்தான், ஆனால் பேசும்போது, அதாவது ஆளில்லாமல் பேசுகையில், அப்பப்பா என்னவோ இவர்களாய் முயற்சி செய்து அங்கே மாறுதல் வாங்கி கொடுத்தது போல அளந்து கொள்கிறார்கள். இவரல்லவோ போய் சொன்னார், கேட்டுக்கொண்டார். போயிட்டு வர்ற மாதிரியாவது போட்டு கொடுங்க, ரொம்ப தூரத்துக்கு போட்டுடாதீங்க, ஒய்ஃப் தனியா இருக்காங்க, துணைக்கு யாரும் இல்ல, இவ்வளவுதான் சொன்னார். மறுபேச்சில்லாமல் ஆர்டர் கைக்கு கிடைத்தது. அது நாள் வரையிலான அவரது அடையாளம் அவரை காப்பாற்றியது என்று நினைத்து கொண்டார். நேர்ல போயும் உள்ளூர் கிடைக்கலையா சார்? யாரையாவது தூக்கி விட்டுட்டு வந்து உட்காருவீங்கன்னு பார்த்தோம், அது வேணான்னு நினைச்சிட்டீங்க போல. ரிட்டையர்மெண்ட் நெருங்கையில எதுக்கு இந்த பாவத்தை சுமந்துட்டுன்னு விட்டுட்டீங்களோ என்னவோ. என்ன குரூரம், என்ன வார்த்தைகள்! முப்பது வருட சர்வீஸில் முதல் ஏழு ஆண்டுகள் வெளியூரில் இருந்தாயிற்று. அது பேச்சுலர் காலம். பிறகு உள்ளூர் வந்து மீதி இருபது ஆண்டுகள். இப்போது ஒரு பதவி உயர்வு இன்னும் ஆறரை ஆண்டுகள் மீதமுள்ளது. அதற்குள் இன்னும் ஒரு பதவி உயர்வு வராதா? வரலாம். வெளியூர் வந்தாலும் வந்தார், பிறகு உள்ளூர் ஆபீஸையே எட்டி பார்க்கவில்லை. எதற்கு என்கிற விலகல் வந்துவிட்டது. இப்பதானே போனாரு, அதுக்குள்ளேயே எதுக்கு வந்து நிக்கிறாரு? டிரான்ஸ்பர் வேணுமாமா? போக சொல்லுங்க அந்தாள. குத்துக்கள் மாதிரி இத்தனை வருஷம் கடந்தது பத்தாதா? பழைய வாசனை இன்னும் விடலையோ? அவர்கள் சொல்வதை இவரே நினைத்து கொண்டார். மலிவான சிந்தனைகளில்தான் மனிதர்கள் வலம் வருவார்கள். அதனால்தான் அரசியல்வாதிகளின் பொய்கள் இங்கே எடுபடுகின்றன. திரித்து மறைத்து சொல்வதெல்லாம் இங்கே நன்றாய் விலை போகும். நல்லவைகள் காற்றோடு போய்விடும், அறிவுக்கும் எட்டாது, நிலைக்கவும் செய்யாது. எதிரே அமர்ந்திருந்த மயில் வாகனத்தை நிமிர்ந்து பார்ப்பதற்கு சங்கடப்பட்டு ஏதோ யோசனையில் தலை குனிந்திருந்தார் ஈஸ்வரன். என்ன சார், உடம்பு சரியில்லையா? ரொம்ப அமைதியாயிட்டீங்க. அதெல்லாம் ஒண்ணுமில்ல, ஏதோ யோசனை என்றார் இவர். பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன் சார், பத்திரிக்கை கொடுத்து உங்களை அழைச்சிட்டு போகலான்னு வந்தேன் சொல்லியவாறே அழைப்பிதழை நீட்டினார் மயில் வாகனம்.
தேடி வந்து கொடுக்கும் விசுவாசம். வேலை கற்றுக் கொடுத்ததே அவர்தானே, அந்த நன்றி. கட்டாயம் வந்துருங்க சார். ஞாத்திக்கிழமை பார்த்து தான் வச்சிருக்கேன். அன்னைக்கு ரிசப்ஷன், மறுநாள் முகூர்த்தம். ரெண்டு நாளுக்கும் நீங்க வரணும். வந்து பொண்ணை ஆசீர்வாதம் பண்ணணும். அவசியம் வரேன். ஆனா திங்கக்கிழமை வர முடியாது. ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா வந்துடுறேன். திங்கள் லீவு போட முடியாது. ஆபீஸே நான் தான். அங்க நான் இல்லைன்னா நாரி போகும். அதனால தெரியும் சார், தெரியும், கேள்விப்பட்டேன் எல்லாமும். நீங்க ஆளே ரொம்ப மாறிட்டீங்களாமே. அவரா இப்படி அப்படின்றாங்க. நான்லாம் நம்பல சார். நீங்களாவது மாறுறதாவது. ஆனா பாருங்க, உங்களை பத்தி தான் ஒரே பேச்சு. நானே ஆடிப்போனேன். விடாம சொல்ல சொல்ல நம்பும்படியா ஆயிடுச்சு. நீங்களா சார் இப்படி? கையை ஆதுரமாய் பிடித்து கொண்டார். சட்டென்று விடுவித்துக் கொண்ட இவர் கேட்டார், என்ன சொல்றீங்க அப்படின்னா? சற்று கோபமாகவே குரல். எதுவோ சொல்ல எதையோ இழுக்கிறாரே இவர். பத்திரிக்கை வெச்சமா போனமான்னு இல்லாம. இல்ல, காசு புழக்கம் ரொம்ப அதிகம்னு சொன்னாங்க. நீங்கெல்லாம் இப்படி ஆவீங்கன்னு நாங்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்கல சார். குட்டையில விழுந்த மட்டன் நாரிதான் போகுங்கிற மாதிரி உங்களை கொண்டு அங்க போட போகையிலேயே நானெல்லாம் நினைச்சேன், சாரு அங்க போறாரே என்ன கதியாக போறாரோன்னு. அது சரியாதான் போச்சு. என்ன தைரியம்! வீடு தேடி வந்து தன் கண்முன்னே இதை கேட்டு விடுவதில் அப்படி ஒரு குரூர ஆறுதல். அதுதானே? நீங்க என்ன சொல்றீங்க மயில் வாகனம்? வெளிப்படையா சொல்லுங்க. இப்படி மழுப்பி பேசாதீங்க. கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வந்த இடத்துல எதுக்கு இதெல்லாம்? ஆ, கரெக்டு தான் சார், நீங்க சொல்றது சரிதான். அழைச்சமா கிளம்பினமான்னு இல்லாம சாரி சார், எப்படியோ பேச்சு வந்துடுச்சு, மன்னிச்சிடுங்க. எல்லாரும் பேசிக்கிறாங்களேன்னு வயத்தெரிச்சல்ல சொல்லிவிட்டேன். நம்ம சாரா இப்படி அப்படின்னு நினைச்சு அந்த வருத்தம் தான். நான் வரேன் சார். கேள்விப்படுறதெல்லாம் உண்மையாயிடாது, புரியுதா? கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யின்னு உங்களுக்கு தெரியாது? தெரியாதவங்களுக்கு நீங்க தான் சொல்லணும். சார் இப்படி சொன்னாருன்னு சொல்லுங்க, புரியுதா? போயிட்டு வாங்க. நான் வர்றேன் சார். விசேஷத்துக்கு கட்டாயம் வந்துடுங்க. எதுவும் மனசுல வச்சுக்க வேணாம். மாமியையும் கூட்டிட்டு வந்துருங்க. மயில் வாகனம் செல்வதையே பார்த்து கொண்டிருந்தார் ஈஸ்வரன். தெரு திரும்புகையில் திரும்பி பார்த்து கையசைத்தார் அவர். பதிலுக்கு அசைக்க இவருக்கு கை எழவில்லை. இவன்லாம் ஒரு ஆளு. ரயிலிலிருந்து இறங்கி ஆபீஸ் வந்தடைந்த போது இவருக்கு வியர்த்திருந்தது. காற்றாடியை சுற்றவிட்டு கண்ணை மூடி அமர்ந்திருந்தார். முதல் நாள் மயில் வாகனத்தோடு நடந்த பேச்சு இன்னும் அவர் மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. அதற்குள் மாவட்டம் பூராவுமா பரவிவிட்டது. வதந்தி வதந்தி தந்தியை விட வேகம்தான். மக்களுக்கு அதில் ஒரு கொண்டாட்டம்.
ஒவ்வொருவராக வந்து கொண்டிருந்தார்கள். மணியை பார்த்தார். வெளியூரான இவர் சரியான நேரத்துக்கு வந்து விடுகிறார். உள்ளூர்காரர்களான பணியாளர்கள் தாமதமாக வருகிறார்கள். ஆடி அசைந்து பத்தரை மணியைப் போலத்தான் ஆபீஸே நிறைகிறது. தான் வந்து அமர்ந்திருப்பது பற்றி ஒரு பதட்டமே இல்லை எவருக்கும். தனக்கு பயப்பட வேண்டாம், நேரத்துக்கு பயம் வேண்டாமா? இவரும் எவ்வளவோ சொல்லி பார்த்து விட்டார். சத்தம் போட்டும் கோபப்பட்டு பேசியும் இணக்கமாக சொல்லியும் ம்ஹும், யாரும் அசைவதா இல்லை. இங்கெல்லாம் அப்படிதான் சார், நீங்க பெரிய ஆபீஸையே மனசுல வச்சுக்கிட்டு பேசுறீங்க. பணியாளர்கள் நேரத்துக்கு வருவதையே தன்னால் சரி செய்ய முடியவில்லை. மற்றவையெல்லாம் என்ன என்பது? எதையும் மாற்றுவது போலவா அங்குள்ள நிலைமை இருக்கிறது? எல்லாம் ஊறி திளைத்த கடல் நண்டுகள். குப்பையை கூட்டுவதா அல்லது குப்பையில் மூழ்குவதா? சார், ஒரு வருஷத்துக்கு என்னை எதுவும் கேட்கக்கூடாது, பிறகு பாருங்க. மேலதிகாரியிடம் உரிமையோடு சவால் விட்டது போல்தான் சொல்லி வந்தார். ஆனால் இங்கு வந்து பார்த்தால் எந்த எம்டனும் ஜெயிக்க முடியாது போல் இருக்கிறதே. சார் சார், உங்ககிட்ட நாங்கெல்லாம் ஒரு விஷயம் பேசணும். காலை ஆபீஸ் வந்ததும் வராததுமாக அத்தனை பேரும் தன்னை சுற்றி வந்து நிற்பதை பார்த்து என்னவோ ஏதோ என்று சற்றே கலவரமடைந்தார் ஈஸ்வரன். தான் கண்டிப்பாக இருப்பதை ஒன்று கூடி எதிர்க்கிறார்களோ? புதிதாக வந்திருப்பவரிடம் முதலிலேயே சொல்லிவிடுவது நல்லது என்று முடிவு செய்து வந்து ஆஜராகியிருக்கிறார்களோ? கண்டிப்பான ஆள் என்பதுதான் அடையாளமாகியிருக்கிறதே ஒழிய எதுவும் மாறவில்லையே, மாற்றவும் இல்லையே. கடலில் கரைந்த பெருங்காயமா நான்? இங்கு வந்து ஜோதியில் ஐக்கியமாகிவிட்டேனா? தன்னால் எந்த மாற்றம்தான் நிகழ்ந்திருக்கிறது இங்கே? இன்னும் முழு நடப்பியலையும் ஸ்டடி பண்ணவே இல்லையே. பலதும் பூடகமாகவே இருக்கிறது. தப்பு நடக்கும் இடங்களெல்லாம் அப்படித்தான் ரகசியமாக செயல்படுமோ? எவனும் நம்மிடம் மனம் விட்டு கூட பேச மாட்டேன் என்கிறான். பியூன் கூட நேரத்துக்கு வருவதில்லை. சாயங்காலம் ஸ்டாஃப் எல்லாரும் போன பிறகு வாட்ச்மேனுக்கு காத்திருந்து அவன் வந்த பிறகல்லவா தான் கிளம்பி போக வேண்டியிருக்கிறது. சொல்லி சொல்லி அலுத்ததுதான் மிச்சம். நாலு நாளைக்கு புலம்புவாரு, பிறகு புரிஞ்சுக்கிடுவாரு. சார், மார்ச் பிறந்துடுச்சு, இந்த மாதம் பூராவும் டைட்டா இருக்கும் வேலை. ராத்திரி கூட உட்காந்து நாங்க முடிக்க வேண்டியிருக்கோம். அது எங்களுக்கு பழகி போனதுதான். ஃபுல் நைட்டும் உட்காந்துருவோம். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் செஞ்சு ஆனுவல் டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுவோம். பாஸ்கெட்டை சொல்லிடுங்க, பில்லு போடுறது, ட்ரெஷரிக்கு அனுப்புறது, பாஸ் பண்றது, செக் வாங்குறது எல்லாமே எங்க பொறுப்பு. எதுவும் மிஸ் ஆகாது, டிலேயும் ஆகாது. ஆனா ஆனா என்ன ஆனா சொல்லுங்க, ஏன் நிறுத்திட்டீங்க? எதை சொல்ல வருகிறார்கள்? மொத்தமாய் வந்து கேரோ பண்ணுகிறார்களோ?
எங்களுக்கு வர்ற கமிஷன் பர்சன்டேஜ் கண்டிப்பா வந்துடணும் சார். அதுக்கு நீங்க தான் பொறுப்பு. அப்படின்னா என்ன சார் தெரியாத மாதிரியே கேக்குறீங்க? வருஷம் பிறந்ததும் இங்க வந்து ஜாயின் பண்ணீங்க. நீங்க வந்து ரெண்டு மாசத்துல மார்ச் வந்துடுச்சு. இயர் எண்டிங் திருவிழா தான். உங்களுக்கு தெரியும் இல்ல சார்? சொல்லி அனுப்பியிருப்பாங்களே. சப்டிவிஷன் பூராவும் வழக்கமா உள்ள கதை தானே சார், புதுசா என்ன? அதுதான் தானா உங்களுக்கு வந்து சேர்ந்துடும்ல. நான் என்ன அதுக்கு ஜவாப்தாரி? புரியல. நீங்க வேலை செய்யறீங்க, வாங்கிக்கிறீங்க, அதானே சார்? இப்பதான் முதல் முறையா சப்டிவிஷன் வர்றீங்க போல. இத்தனை வருஷமா பெரிய ஆபீஸ்லயே இருந்து பழகிட்டீங்க. அங்க இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்திருப்பீங்க. சரி, அதுக்கு என்ன இப்போ? அதுக்கும் நீங்க கேட்கறதுக்கும் என்ன சம்பந்தம்? நான் எதுக்கு நீங்க சொல்ற வட்டத்துக்குள்ள வரணும்னு யோசிக்கிறேன். என்ன சார், இந்த ஆபீஸ் சூப்பரண்டு நீங்க, உங்ககிட்ட தான் ஒவ்வொரு ஸ்கீமுக்கான பாஸ் பண்ணின பில்களோட செக்கு வந்து சேரும். அந்தந்த கான்ட்ராக்டர்களுக்கு நீங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறீங்க. அவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கிற நீங்க எங்க சம்பந்தப்பட்ட சின்ன விஷயத்த தெரியாத மாதிரி கேட்டா என்ன சார் அர்த்தம்? உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாதா, இல்ல நமக்கு எதுக்குடா வம்புன்னு ஒதுங்க பாக்குறீங்களா? அவர்களுக்கு தலைமை போல் அறியப்பட்ட துரைராசன் இப்படி கேட்டதும் துணுக்குற்றார் ஈஸ்வரன். சீனியர் மோஸ்ட் அசிஸ்டன்ட் தைரியமாக கேட்கிறார். நாளைக்கே நான் உங்க சீட்டுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல சார். சொல்லாமல் சொல்கிறாரோ? யார் கண்டது? வந்தாலும் வரலாம். காலி இடத்தை பிடிப்பதை விட இருக்கும் ஒருவனை தூக்கி எறிவதுதான் இங்கே கைவந்த கலை. அதில் பெருமையும் கூட. அப்பத்தானே அடுத்தவன் தன்னை தொடமாட்டான் என்கிற திண்ணக்கம். தான் வந்தது காலியிடம் என்று சொல்லாமல் சொல்லி உணர்த்துகிறாரோ? சர்க்கிள் ஆபீஸ்ல இருந்திருக்கீங்க, சப்டிவிஷன் நடைமுறையெல்லாம் தெரியாதுன்னா எப்படி சார்? அங்கே இருந்து நீங்க வர்றதை பார்த்து நாங்க சந்தோஷமா எதிர்நோக்கினோம். நீங்க நழுவ பாக்குறீங்களே, நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு. உங்களை வச்சுதான் நாங்க. அடே அப்பா, கொக்கியை பலமாய்தான் போடுகிறார்கள். நாளைக்கு ஏதேனும் வில்லங்கம் என்றால் எல்லாம் உங்கள் தலையில்தான் என்று மறைபொருளாய் உணர்த்துகிறார்கள். மீதி காலத்தை கழிப்பதுதான் இனி பிரம்ம பிரயத்தனம் போலும். வெறுமே அன்றாட வேலைகளை பார்ப்போம், கிளம்புவோம், எதிலும் தலையை கொடுத்து கொள்ள வேண்டாம் என்று பார்த்தால் விடமாட்டார்கள் போலிருக்கிறதே. எங்களுக்கு நீங்கள்தான் பொறுப்பு என்றல்லவா வந்து நிற்கிறார்கள். தரகு வேலை பார்க்கச் சொல்கிறார்களோ? ஐயோ, இதுநாள் வரை வண்டியை ஓட்டியது பெரிதில்லை. இனி மீதி காலத்தை கவனமாக கழிப்பதுதான் துர்பலம். உஷாரானார் ஈஸ்வரன். இங்கே என்ன வழக்கமோ அது தானா நடக்கமில்லைங்க. அதுக்கு நான் என்ன பொறுப்பு? அதெல்லாம் கூடாதுன்னு நான் நிறுத்த கிளம்பினேன்னா நீங்க என்கிட்ட வந்து நிக்கணும். உங்களுக்கு வழக்கமா உள்ளது வரதானே போகுது. என்ன விட்டுருங்க, அவ்வளவுதானே.
கொஞ்ச நேரம் எந்த சலசலப்பும் இல்லாமல் அமைதி தவழ்வதை கண்ணுற்றார் ஈஸ்வரன். அவருக்கு அந்த நடைமுறைகளே பிடிக்காமல் இருந்தது. சரியாக வந்து சிக்கிக் கொண்டோம் என்று நினைக்க ஆரம்பித்திருந்தார். வசமாக எதிலேனும் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதிலேயே அவர் கவனம் பதிந்திருந்தது. சார், மன்னிக்கணும், கொஞ்சம் உட்காந்து பேசலாமா? என்ன துரைராசன் இப்படியெல்லாம் கேக்குறீங்க? உங்க யாரையும் என்னைக்கும் நான் நிக்க வச்சு பேசினதே இல்லையே. என் எதிர வந்ததும் முதல்ல உட்காருங்கன்னு தானே சொல்லுவேன். துரைராசன் உட்கார்ந்தார். மற்றவர்கள் அவரை சுற்றி நெருங்கி வந்தார்கள். இது ஒரு தனி கும்பல். தொழில்நுட்பம் என்பது தனி, ஆபீசர் குழு என்பது சிறப்பு தனி. அது மாவட்டம் வளைத்தது, பெரிய இடம். சார், தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, கொஞ்சம் இந்த லிஸ்ட் நீங்க பார்க்கணும். இதான் இங்க உள்ள நடைமுறை. இதை நீங்க ஓகே பண்ணிட்டீங்கன்னா நாங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க போயிடுவோம். நீங்க எதுவும் சொல்லணும்னோ கேட்கணும்னோ வச்சுக்க மாட்டோம். எல்லாம் தானா பம்பரமா நடக்கும். எங்களை நம்பி நீங்க தைரியமா வலம் வரலாம் என்றவாறே ஒரு சின்ன தாளை நீட்டினார் துரைராசன். அதை வாங்கி ஈஸ்வரன் ஒன்றின் கீழ் ஒன்றாக வரிசையாக எழுதியிருந்ததை கண்ணுற்றார். நிரந்தர ஆவணக்குறிப்பு போல ஒவ்வொருவர் பையிலும் இருக்குமோ என்று நினைத்து கொண்டார். அதில் அவர் பெயரும் இருந்தது அவரை ஆச்சரியப்படுத்தியது. அவரில் ஆரம்பித்து காவலர் வரை சென்று முடிந்திருந்தது. அந்த ஆண்டின் மொத்த ஒதுக்கீட்டு தொகை என்ன என்று குறிப்பிட்டு ஒவ்வொரு தனித்தனி பணிக்குமான நிதி ஒதுக்கீடு எவ்வளவு என்பதையும் குறித்து அந்தந்த பணிகள் முடிந்த பிறகு அப்பணிகளை வெற்றிகரமாக முடித்த நிலையில் அதில் பங்கு பெற்ற பணியாளர்களுக்கு சேர வேண்டிய அவரவர் பணி அளவிலான சதவிகித கமிஷன் தொகை கணக்கிடப்பட்டு மொத்தமிடப்பட்டிருந்தது. அடேயப்பா, கில்லாடிகள்தான். மாதா மாதம் ஆய்வு கூட்டத்திற்கு அட்டவணை போடும் இவர்களுக்கு இதுவா தெரியாது? பெரும் பிசாத்து. மொத்தம் இவ்வளவா தருவாங்களா? தர மனசு வருமா? இது என்ன அநியாயமா இருக்கு? இதை எப்படி கேட்கறது? என்ன பேர் சொல்லி? மனதிற்குள் நினைத்து கொண்டு, இதுதான் எங்க வழக்கமா என்று அதிராதது போல் கேட்டார் ஈஸ்வரன். இந்த சப்டிவிஷன் ஆரம்பிச்சதிலிருந்து இதுதான் சார் வழக்கம். ஆனா பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி திட்ட ஒதுக்கீடு தொகை எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவுங்கிறத நீங்க கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும். அத போல பத்து மடங்கு இருபது மடங்கு இன்னைக்கு வரவு உயர்ந்திருக்கு. நிதி ஒதுக்கீடு அதிகமாயிருக்கு. ஆனா எங்க பேக்கெட் வரவு அதே இடத்துலதான் நிக்குது. இதுக்கெல்லாம் போராட முடியுமா சார்? மனமும் வந்து செய்யறது, பிரியப்பட்டு கொடுக்கறது. அன்னை போல பல மடங்கு வேலை கூடியிருக்கு. ஆனா யாரும் கண்டுக்கிறது இல்ல. இப்ப நீங்க வந்திருக்கீங்க, நீங்களாவது இந்த வேறுபாட்டை எடுத்து சொல்லி எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட வாங்கி தரணும். சர்க்கிள் ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கிறதால உங்க வார்த்தை தான் எடுபடும். ராப்பகலா வேலை பார்த்து நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். அழுங்காம குலுங்காம பெருசுக தட்டிட்டு போயிடுதுக. பிள்ளைங்களுக்கு ஒரு டேர்ம் ஃபீஸுக்கு ஆவாது சார் இந்த துட்டு.
இந்த பாவ காசுலையா பையன்களை படிக்க வைக்கிறீங்க? கேட்க தோன்றியது ஈஸ்வரனுக்கு. நாக்கை உள்ளே இழுத்து கொண்டார். வறுமையில் வாடுவது போல பேசுகிறார்கள். ஊமை அழுகை அழுகிறார்கள். நானே ஏண்டா இங்க வந்தோன்னு நினைச்சு இடிஞ்சு போய் உட்காந்துருக்கேன். நீங்க என்னடான்னா எதெதுலயோ கொண்டு என்னை மாட்டிவிட பாக்குறீங்க. நீங்க தானே சார் மேனேஜர், சூப்பரண்ட் எல்லாமும். உங்ககிட்ட தான் நாங்க சொல்ல முடியும். சார் அப்படி சொல்லக்கூடாது. பல வருஷமா இருக்கிற வழக்கத்தை மாத்துறதுக்கு நாம யாரு? ஊரோட ஒத்துவாள். அதான் நம்ம பாலிசி. எல்லாருக்கும் உள்ளது நமக்கும். இந்த சர்க்கிள்ல மற்ற சப்டிவிஷன்லாம் என்னைக்கோ நிலைமை மாறிடுச்சு சார். ஆனா இங்க தான் எதுவும் நடக்கல, பழசுலயே இழுத்துட்டு இருக்கு. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண இப்ப நீங்க இல்லைன்னா பின்ன எப்பவும் இல்லை சார். கிணறு தோண்ட பூதம் கிளம்பிய நிலையாய் உணர்ந்தார் ஈஸ்வரன். எதையும் தன்னால் நிச்சயம் மாற்ற முடிய போவதில்லை. ஆபீஸ் நிர்வாகத்தை சீரமைக்கலாம் என்று வந்தால் இங்கே கதை கந்தலாயிருக்கிறதே. ஒரே வழி, வேண்டுமானால் இந்த இடத்தை விட்டு அகலலாம். அதுவும் இப்போதைக்கு முடியாது. குறைந்தது ஒரு வருஷமாவது ஆக வேண்டும். மெடிக்கல் லீவு போடலாம் என்றால் அடுத்து ப்ரமோஷன் எதிர்நோக்கும் நிலையில் வீட்டில் உட்கார்ந்திருந்தால் துறை நடப்பியல் எதுவும் தெரியாது போய்விடும் அபாயம் உண்டு. என்ன செய்யலாம்? ஈஸ்வரனின் மூளை வேகமாக வேலை செய்ய ஆரம்பித்த போது சட்டென்று அவருக்கு யோசனை தோன்றியது. சொன்னால் சந்தோஷப்படுவார்களா? ஆ, ஒண்ணு செய்யுங்களேன், இந்த லிஸ்ட்ல எனக்குன்னு, அதாவது மேனேஜருக்குன்னு ஒரு பங்கு தொகை வருது இல்ல, அதை நீங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கங்களேன், என்ன ஆள விட்டுருங்க. எப்படி யோசனை? உற்சாகமாய்த்தான் கூறினார் ஈஸ்வரன். அந்த பாபக்காசு தனக்கு வேண்டாம் என்பதே அவர் எண்ணமாயிருந்தது. இந்த கடைசி மூணு வருஷத்தில் இந்த சாக்கடையில் வீழ வேண்டுமா என்பதே அவர் எண்ணமாயிருந்தது. இத்தனை ஆண்டுகள் கஜகர்ண வித்தை பயின்றாயிற்று. இனிமேலா தடம் புரள வேண்டும்? சொன்ன மறுநிமிடம் ஒரு சேர குரல் உயர்ந்தது. ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் சார், அதெல்லாம் வேண்டாம். உங்க காசுக்கு எங்களுக்கு வேண்டாம் சார். இன்னும் அந்த பாவம் வேற சேரணுமா என்றனர் எல்லோரும். எப்படி எல்லோரும் ஒரே மாதிரியான வார்த்தைகளில் கோரசாய் மறுப்பை தெரிவிக்கிறார்கள் என்று ஆச்சரியமாயிருந்தது ஈஸ்வரனுக்கு. அப்போதைக்கு என்ன தீர்வு என்ற ரீதியில் யோசிக்க ஆரம்பித்திருந்தார். அப்போ பாவக்காசு என்று ஒப்புக்கொள்கிறார்கள், அப்படித்தானே? ஆனால் விட முடியவில்லை, மனசில்லை, பழகி போச்சு. அதுதானே? கோபப்படுவதா பரிதாபப்படுவதா? எங்கிருந்து மாற்றத்தை நிகழ்த்துவது? எவ்வழி அவ்வழி? சரி சரி, முயற்சி செய்யறேன். நீங்க சொல்றத பாஸ் கிட்ட பேசி பாக்குறேன். சந்தோஷம் தானே? சீட்ல போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க. ஆபீஸ் வேலையில எந்த தாமதமும் கூடாது, அதுதான் எனக்கு வேணும். வாங்கி கொடுக்கறேன்னு சொல்லுங்க சார். நாங்க எல்லாரும் எப்பவும் உங்க பக்கம் தான் நிப்போம், அதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். கன் மாதிரி வச்சிருப்போம் அவங்க உங்க சீட்டு வேலைய. யாரும் எப்போ வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணிக்கலாம், எந்த நிமிஷமும் ஆடிட் வரலாம், அரை நாள்ல தயாராயிடுவோம். உங்க பேருக்கு எந்த பங்கமும் வராது, அதுக்கு நாங்க கேரண்டி.
அப்படின்னா நான் சொல்றத நீங்களும் கேட்டுதான் ஆகணும். ஏன் பங்கு துட்டை நீங்க எல்லாரும் பிரிச்சு எடுத்துக்கிறீங்க, எனக்கு வேண்டாம். அதுக்கு சம்மதம்னா தான் என்னால நீங்க சொல்றத செய்ய முடியும். என்ன சொல்றீங்க? என் பேரே இந்த பேச்சுல அடிபடக்கூடாது, ஓகேயா? பதில் சொல்லாமல் அகன்றனர் எல்லோரும். நகரும் அவர்களையே ஒவ்வொருவராய் பார்த்து கொண்டிருந்தார் ஈஸ்வரன். பாவம் இவர்கள், பரிதாபத்துக்கு உரியவர்கள். அவர் மனதுக்கு என்னவோ இப்படித்தான் தோன்றியது. நிதியாண்டு வெற்றிகரமாக முடிந்த முதல் வாரத்தின் கடைசி நாள். வளாகத்தினுள்ளே உள்ள கோயிலில் எல்லோரும் குழுமியிருந்தார்கள். ஒரு வரிசையில் ஆண்களும் எதிர் வரிசையில் பெண் பணியாளர்களுமாய். ஒலிபெருக்கி பக்தி பாடல்களை அலற விட்டு கொண்டிருந்தது. வண்ணக் காகிதங்கள் தோரணங்களாய் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தன. சீரியல் பல்புகள் விதவிதமான வண்ணங்களை உமிழ்ந்து கொண்டிருந்தன. குப்பையும் கூளமுமாயிருக்கும் அலுவலகத்திற்கு, அந்த வளாகத்திற்கு இப்படியொரு அழகு எங்கிருந்து வந்தது? கொண்டாட்ட மனநிலையில் அனைத்து ஊழியர்களும் இருந்தனர். அழைத்து வரப்பட்டிருந்த அர்ச்சகர் மந்திரங்களை பக்தி பூர்வமாய் உரக்கச் சொல்லி ராகமாய் உச்சரித்து கற்பூரம் காண்பித்து பூஜையை ஜோதிமயமாய் நிறைவேற்றிய அந்த தருணம் எல்லோரும் பார்க்க வரிசையிலிருந்து நிதானமாய் அகன்ற ஈஸ்வரன் இரு பக்கமும் நின்றிருந்தவர்களையும் கைகளால் சைகை காண்பித்து நடுவே வழி உண்டாக்கி விலக்கிக் கொண்டு நடந்து எல்லோரும் திடுக்கிட்டு நோக்க தன் இடக்கையிலிருந்த அந்த காகித உரையிலிருந்து பணத்தை அப்படியே உருவி எடுத்து எல்லோரும் ஆச்சரியமாய் பார்க்க சந்நிதி வாயிலுக்கு முன்பு தரையில் பதிக்கப்பட்டிருந்த அந்த பெரிய உண்டியலில் அதை சேர்ப்பித்தார். நன்றாய் உள்ளே போய்விட்டதா என்று அங்கு கிடந்த ஒரு சிறு குச்சியை எடுத்து உண்டியலின் குறுகிய நீண்ட வாய்ப்பகுதியை குத்திவிட்டார். பிறகு ஒரு திருப்தி வந்த நிறைவோடு திரும்பி வரிசையின் கடைசியில் வந்து அமைதியாய் நின்று கொண்ட போது எதிர்கொண்ட அந்த கற்பூர ஆரத்தியை இரு கரம் குவித்து அப்படியே அணைத்து வாங்கி முகத்தில் கண்மூடி ஒத்திக்கொண்டார். அந்த கணம் மனதில் ஏதோ ஒரு நிறைவு வந்திருப்பது போல அவரால் உணர முடிந்தது. பூஜை முடிந்த கையோடு எல்லோரும் அவரவர் இருப்பிடம் நோக்கி கலைந்து செல்ல, சார் சார் என்று பின்னால் எழுந்த குரல்களை பொருட்படுத்தாது வேகமாய் நடந்தார் ஈஸ்வரன். என்ன சார் இப்படி செஞ்சிட்டீங்க? எங்களுக்கு வேண்டாம்னு நாங்க சொன்னதுக்கா இந்த தண்டனை? நீங்க இப்படி செய்ய போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா சரின்னு வாங்கிட்டு இருப்போமே சார். உங்க மனசை புண்படுத்திட்டோமா சார்? சார் எங்களை மன்னிச்சிடுங்க சார். கொஞ்சம் முன்னாடியாவது நீங்க எங்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல சார். உங்களை மாதிரி எங்களெல்லாம் இருக்க முடியாது சார். நாங்க அப்பாவிங்க, ரொம்ப சராசரிங்க சார். புலம்பிக் கொண்டே நெருக்கமாய் பின்னால் வந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள். எதுவுமே பதில் பேசாமல் தன் இருக்கையை நோக்கி நடந்து கொண்டிருந்தார் ஈஸ்வரன். கோவிலிலிருந்து தன் அலுவலக இருக்கை கொஞ்சம் அதிக தூரம் போல் தோன்றியது அன்று.
காசு புழக்கம் ரொம்ப அதிகம்னு சொன்னாங்க. நீங்கள்லாம் இப்படி மாறுவீங்கன்னு நாங்கள்லாம் நினைச்சு கூட பார்க்கல சார். எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசிக்கிறாங்க. அன்று மயில் வாகனம் சொன்ன வார்த்தைகள் ஈஸ்வரனின் காதுகளில் அரைந்து கொண்டிருந்தன. வதந்தியான வம்பு நிறைந்த மனிதாத்மாக்களின் தங்கு தடையற்ற விட்டேற்றியான எண்ணங்களை, பேச்சை எதை கொண்டுதான் தடை போடுவது? எதை சொல்லி புரிய வைப்பது? எதை சொல்லி விளங்க வைப்பது? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா சரி கொடுங்கன்னு வாங்கிட்டு இருப்போமே சார். அவ்வளவு வேதனையிலும் அவர்களின் இந்த வார்த்தைகளை நினைத்து வேதனையோடு சிரித்து கொண்டார் ஈஸ்வரன். அவர்களை பொறுத்தவரை அந்த விஷயத்தில் திடமாய்த்தான் நிற்கிறார்கள். திண்டாட்டமும் தவிப்பெல்லாம் சரியாயிருக்கணும் என்று உறுதியாய் நின்று செயல்படுபவனுக்குத்தான். உலகம் இன்று வரை இந்த ரீதியில்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாற்றம் என்ற சொல் ஒன்றே மாறாதது. மற்ற அனைத்தும் மாறக்கூடியதுதான். ஏற்கனவே மாறி ஊறி திளைத்து கிடப்பவர்கள் மத்தியில் எந்த புதிய மாற்றத்தையும் கொண்டு வர வாய்ப்பே இல்லை என்பதுவே நிதர்சனம். நன்றி, வணக்கம்.